வாங்க வாங்க, கரெக்டான நேரத்துக்கு வந்துடு. ஆமாம் ஆமாம்,
ரைட்டு வந்துட்டீங்களா? வாங்க, நீங்கள் தாங்க சரி வாங்க.
வந்தாச்சு வந்து ஆ ஆ இப்போ வண்டியில் இருந்துச்சு. நான் வந்துடுறேன், அங்கே வந்துடுறேன். அதிராம்பட்டினம் நகராட்சி அலுவலகம்.
கேட்டேன், என்ன ரோடு போட்டாச்சு, இது போட்டாச்சு, எங்கடா ரோடு இருக்குது? அப்போ உனக்கு கண்ணு தெரியல, போய் ஃபர்ஸ்ட் வந்து ஐ டெஸ்ட் எடுத்துட்டு வா அப்படின்னு. ம் கண்டிப்பா. சிஎம்பில ரோடு போட்டாச்சு, இது போட்டாச்சு அப்படின்னா.
சேர்ந்துறவங்க உட்காந்துருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி வாங்குறாங்க? ஏடிஎம் தானே.
வாங்க,
ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட ஆணையத்தை மூணு பேருக்கு தானே கொடுக்க போறியா?
தயவுசெய்து பேசக்கூடாது.
யாரும் பேசாதீங்க.
பேச.
பொதுமக்கள்கிட்ட கையெழுத்து, எந்தெந்த இடத்துல ப்ராப்ளம்ங்கிறத பேர் போட்டு அந்த போட்டோஸ் இருக்கு.
சரிங்க சார்.
உங்களுக்கு நேரம் இருந்தால் எங்களோட வந்தீங்கன்னா
நான் வந்துட்டு தான் சார் இருக்கேன். நான் வர்றப்பெல்லாம் உங்ககிட்ட சொல்லலைல்ல, நான் வந்துட்டு தான் இருக்கேன்.
வந்தீங்கன்னா அங்கே காமிப்போம் எங்கெங்க ப்ராப்ளம் இருக்குன்னு.
வரேன் வரேன் சார், வரேன்.
நேர்ல பார்த்தா
சரிங்க சார், நான் வரப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இதுல என்ன என்ன தேவைங்கிறத கொஞ்சம் அப்படியே இதுல நோட்
அது இடத்த தான் காட்டுது.
மேம் ரோடு இல்லை
இந்த ரோடு எல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு.
ம்
ஆமாம்,
ஆட்டோமேட்டிக்காக
இது வந்து நான் ஏற்கனவே ஒரு கவுன்சிலரு இங்கே ஒரு மனு கொடுத்துருக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை அதுவும் இருக்குது.
இல்லை, இது வடிகால் வடிகால் குடிநீர் எல்லாமே மலை சேர்த்தாச்சு மிச்சம்.
இதில் இருக்கு, எல்லா டீட்டெயிலும் இருக்கு. சரி,
சரிங்க சார்.
இப்போ நாங்கள் வந்துங்க இங்கே ஆட்சி செய்கிற டிஎம்கேயோட ஓட்டில் எண்பது சதவீதம் ரெண்டாவது வார்டுக்காரங்க நாங்கள் அவங்களுக்கு தான் போட்டிருக்கிறோம்.
ம் ம் சரிங்க சார்.
இப்போ அந்த சில காழ்ப்புணர்ச்சி காரணமாக சில வேலை நடக்கலையோன்னு எங்களுக்கு ஒரு ஃபீலிங்.
ஓகே.
அது நாமளே எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து தலைவருக்கும் கொடுத்துடலாம் உங்களுக்கும் கொடுத்துடலாங்கிறதுனால தான் இங்கே வந்திருக்கிறோம்.
ம் சரி சார்.
மெயினானது எங்களுக்கு ரோடு வசதி.
ம் ம்
அதிராம்பட்டினத்தில் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும் பொழுது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட நடக்கலை மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது.
ம்
ஆனா வரி இருக்கு இல்லையா, எல்லாத்த விட அதிகமான வரி கொடுக்கறது நாங்கள் தான், ரெண்டாவது வார்டு தான்.
சரி.
நீங்க அதை செக் பண்ணிக்கலாம்.
ம்
எங்களுக்கு முதல்ல ரோடு வசதி வேணும். அப்புறம் சிஎம்பி இந்த வா ரோடு ஒன்று போட்டாங்க, எம்எல்ஏ ஃபண்டில் போட்டாங்க. அந்த வாய்க்கால் ஆ ஆ அந்த இதில் போட்டாங்க.
ஆர்ஆர்டி பண்ணலாம்.
அந்த வாய்க்கால் இருக்கு ரொம்ப படுகுழியாக போய் அந்த லேசாக ஒரு வண்டி வச்சு ஒதுக்குனா அதில் தான் உழுவணும்.
அதெல்லாம் பிடபிள்யூடி இதுன்னு நம்ம முடியாது.
கேளுங்க கேளுங்க, அது இந்த ரைட் சைடு எடுத்துக்கிட்டா நீங்க ஏற்கனவே போட்ட உங்க ரோடுக்கும் இந்த ரோடுக்கும் டிஃபரெண்ட் வந்து ரெண்டு அடி டிஃபரெண்ட் ஆகி போச்சு.
ம் ம்
அப்ப நீங்க அது மற்ற ஒரு ஸ்லோப் பண்றது உங்க வேலையாயிடுச்சுல. இது நகராட்சி தானே செய்யணும்.
ஆமா, ஸ்லோப் நீங்க நகராட்சி ரோடு உங்க ரோடு
அது யாரு செய்யணுங்கிறத சொல்லுங்க. அது யாரு கோரிக்கை வைக்கணும் நாங்க வச்சுக்கிறோம். கலெக்டர் வரையும் போற இல்ல.
ரோடு போடும்போது நீங்க கொஞ்சம் சொல்லியிருந்திருக்கலாம்ல அவங்கள, இவ்வளவு தூரத்துக்கு
இல்ல, அவங்க இல்ல அவங்க சொல்லி ஸ்லோப் இழுத்தாங்க. ஒரு ஆறு அடி வரையும் இழுத்து கொடுத்தாங்க. இப்போ உங்க ரோட போய் ஜாயின் பண்றது நீங்க தான் ஹைட் பண்ணி ஜாயின் பண்ணணும்.
நீங்க பார்த்தா ஒரு நாளைக்கு நீங்க வரணும், நாங்க நேரடியாக சில இடத்த காட்டணும். அதுக்கப்புறம் உங்களால முடியலைன்னா கூட என்னன்னு சொல்லுங்க, நாங்க முயற்சி எடுத்து எங்க வேணாலும் போறோம்.
ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று அனுப்பி விட்டேன் உங்களுக்கு. அதெல்லாம் இது பண்ணி உங்க பேருக்கு போட்டு விட்டேன், பார்த்துருப்பீங்க.
அதனால அதை சரி பண்ணணும். வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதிக்கு மெயின் லைன் என்ன போடாத இடம் நிறைய இருக்கு. வீடுகள் உருவாகிட்டே போகுது, வரி வா ஆட்டோமேட்டிக்கா கட்டிடுறாங்க. குடிநீர் போறதுக்கு மெயின் லைன் இல்ல, மெயின் லைன் நீங்க போட்டாலும் நாங்க அப்ளை பண்ணேன்.
குடிநீருக்கு அவங்க ஏதாவது அப்ளை பண்ணியிருக்காங்களா? இல்ல, அப்ளை பண்ணாதானே நம்ம இல்லை தேவை தேவை இருந்தா தானே சார் நம்ம ஏதாவது பண்ண முடியும்.
சரி, அது காமிச்சிடலாம்.
நான் ப்ரூஃப் ரெண்டு ஆளை காட்டுறேன்.
நீங்க அத்தை நீங்க வந்து இது கொடுங்க.
அவருக்கு நான் அவரோட வந்துடுறேன். அவர் அப்ளை பண்ணி உங்களுக்கு போட முடியலைங்க, அங்க தா இது சிமெண்ட் ரோடு போட்டுட்டோம், கட் பண்ணி எடுக்க முடியாது, மெயின் லைன் இல்லைன்னு அவரை நிறுத்தி வச்சுட்டாங்க ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி.
நான்
அவரை கூட கூட்டிட்டு வர்றேன்.
அதுக்கப்புறம் ஏதாவது மூவ் பண்ணீங்களா?
நான் கொடுக்க வந்த மனு கொடுக்க வந்தேன் ஆக்சுவலி குடிநீர் வேண்டி. அப்ப சொன்னாங்க இப்போ வந்து ப்ராஜெக்ட் இல்லை அப்படின்னு.
யார் சொன்னா?
சரி, இப்ப கொடுத்த மனு கொடுத்தா எத்தனை எத்தனை நாள்ல எத்தனை மாசத்துல கிடைக்கும் லைன்?
அங்க லோக்கல்ல அதுக்கு நான் பேர் சொல்ல விரும்பல.
நீங்க மனுவை கொடுங்க, ஒரு மாசத்துக்குள்ளார
இல்ல இல்ல ஒரு
இது எழுதிட்டோம்.
உங்களுக்கு
அது அந்த விஷயம் எலக்ட்ரிக்கல் வசதி சைடுல வந்து புதர் மண்டி கிடக்குது, எக்கச்சக்கமான இடத்துல கிடக்குது.
நாளைக்கு வந்து கொடுங்க.
பாம்பு பல்லி என்ன இருக்குன்னு தெரியாது. பிள்ளைங்க எல்லாம் ஓரமா நடக்கும் பொழுது கரண்ட் அடிக்கடி போகுது. அதை நீங்க எப்போதுமே செப்பிடணும் இல்லையா? எப்படி குப்பை எடுக்க வர்றாங்களோ அது போல ரோட்டை கிளியர் பண்ணணும் இல்லையா?
வடிகால் வடிகால்
ஆ, இது ஒண்ணு. வடிகாலுங்க ஆமா.
பண்ணணும் ரெண்டாவது வாரம்.
மேடம், வடிகால் ப்ரொபோசல் ஆல்ரெடி உங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பேரூராட்சியா இருக்கும் போதே சரவணன் சார்ட்ட அந்த ப்ரொபோசல் இருக்குது, அதை நீங்க மூவ் பண்ணுங்கன்னு அப்பவே உங்கள்ட்ட சொல்லி.
இல்லாட்டி ப்ரொபோசல் எங்களை கொடுங்க, நாங்க
இல்ல ப்ரொபோசல் எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க எங்க மூவ் பண்ணுமோ நாங்க மூவ் பண்ணிக்கிறோம்.
இல்லாட்டி பிரச்சனை இங்க சேர்மனுக்கும் அஸ்லானுக்கும் யாருக்கு இருந்தாலும் இல்லாட்டி அவரை ரிசைன் பண்ண சொல்லுங்க. லெட்டர் பல்ல லெட்டர் இங்க உள்ள இதுல எழுதிட்டாங்க, நாங்க ரிசைன் பண்ண வைக்கிறோம் அவரை.
நான் ரிசைன் பண்ணிட்டு நாங்க
ரிசைன் பண்ண வச்சுட்டு இல்ல எதுக்கு பேசுறீங்களா?
அது பேசணும். அவரு கிடையாது.
இதை நான் ஒண்ணு சொல்றேன். சரி, சரி, நான் தேவையில்லாத பேசுறேன். ஒண்ணு ஒண்ணு சொல்றேன். என்ன எதுக்குங்க?
அது உங்களுக்கு அவருக்குள்ள பிரச்சனை, என்கிட்ட அதை நீங்க
இப்ப நடக்குதுல
அதை என்கிட்ட கொண்டு வர வேண்டாம்.
சரி, நீங்க அப்படின்னா இதை நீங்க தான் இது கம்ப்ளைண்ட் யார்கிட்ட கொடுக்கலாம் பண்ணா?
தேவையில்லாததெல்லாம் நம்ம
இல்ல இல்ல இங்க
நம்மளோட கோரிக்கை அதான்.
இப்போ எங்களுக்கு நேத்து ஒரு
இந்த மாதிரி பேச
எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா
please. துணைத் தலைவர் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார், பொது வழியில வந்திருக்கு. எங்களுக்கு எந்த கோரிக்கையும் ரெண்டாவது வார்டுல இருந்து வரவில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, வரலையா? நான் ஏற்கனவே இந்த ப்ரூஃப் கொடுத்துட்டோம், எப்போ இப்படி வந்ததுன்னு கொடுத்துட்டோம், இப்பவும் சொல்றோம். அதுதான் கேள்விப்பட்டுதான் அவருக்கும் ஒண்ணு கொடுக்கலாம்னு சேர்ந்து வந்திருக்கிறோம்.
கொடுத்துட்டீங்கல்ல?
இந்த இந்த வர்றோம், உங்களை பார்த்துட்டு அங்க போக போறோம், அங்கேயும் கொடுக்க போறோம். ஏன் அந்த வார்த்தையை சொன்னாரு? அப்படி எதுவும் வரலையா? அதுக்கு உண்டான ப்ரூஃப் இங்க இருக்குது. கொஞ்சம் அதையும் தயவு செய்து கவனிங்க. எங்களுக்கு முக்கியமா வடிகால், இந்த ரோடு வசதி, இப்ப நாய் தொந்தரவு கடுமையான தொந்தரவு, ஆளையே அடிக்குது, ஆட்டை டெய்லி ஒண்ணு ஒண்ணா சாகுது, அசால்ட்டா விட்டு வச்சுக்கிறாங்க.
ஆடு, மாடு.
அதுக்கு என்ன பண்றதுன்னே வழி புரியல. நாங்கெல்லாம் இந்த பட்ஜெட் அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சு போறோம், தொழ போறாங்க. பயம். சில பேர் வர்றதே இல்லை, வெளியே வர்றதே இல்லை. மழை பெஞ்சிட்டா எந்த வயலா இருந்துள்ளுமோ தெரியல, எங்க தண்ணி நிக்கோ தெரியல, இதனாலே வரலங்க. கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கணும். அதனால தான் வந்து
அந்த பாக்கி ஏரியாலாம் கூட வண்டி அங்க மட்டும் அந்த காணில பள்ளத்துல போட்டு
யாருன்னு நாங்க நீங்க நைட்டோட நைட்டு
இது அவங்க எஸ்டிசி போறதுக்காக
அது அவங்க தான் மந்த்லி வந்து அவங்க தான் கிளீன் பண்றாங்க. காயை விட்டு கொஞ்சம் ஏற்றுறாங்க.
நீங்க விசிட் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
தெரியும். சைட்டை நீங்க விசிட் பண்ணுங்க.
ஒவ்வொரு ஏரியா அந்த சிஎம்பி மெடிக்கலுக்கு எதிர்த்தாப்புலயே
நான் கூட சொல்லியிருக்கேன், இமாம் சாமி ஸ்கூலுக்கு கிரவுண்ட் போற இடத்துல ஒரு வடிகால் மெயின் வந்து பார்த்தா ஒரு ஐயாயிரம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு வரும். ஏன் நகராட்சி பண்ண மாட்டேங்குது? இல்ல எடுத்து
ஒரு ரைட்ஸ் இருக்கு, கமிஷனருக்குன்னு ஒரு ரைட்ஸ் இருக்கு, கமிஷனருக்குன்னு ஒரு ரைட்ஸுக்கு, உங்க ரைட்ஸுக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வரைக்கும் நீங்க வந்து அர்ஜென்ட்னு சொல்லி பண்ணலாம். அந்த ரைட்ஸ்ல நான் உங்களை ஒன்னும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு பண்ண சொல்ல, அது மூடி ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும். அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஸ்லாப் போடுறது இல்ல கான்ட்ராக்ட் காரன்ட்டே உனக்கு இவ்வளவு கான்ட்ராக்ட் இருக்கு ஒரு ஸ்லாப் போடணும்னா போட்டு கொடுக்க போறாங்க. அது அவ்வளவு திட்டி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மேலாப்புல கல்லு போட்டு வச்சுக்கிறேன். அங்க ஏதாவது ஒரு உயிர் போனா யார் பொறுப்பு?
மெயினா ஸ்கூலுக்கு அது
அது ஸ்கூலுக்கு நாங்க படிச்சு படிச்சு
எங்க ஒரு ஆள் அனுப்புறீங்களா? நாங்க எல்லாம் இந்த போட்டோ எல்லாத்தையும் காட்டி
நானே வந்து பாக்குறேன். நான் ஃப்ரீயா இருக்கேன்.
அந்த கான்கிரீட் ரோடு போடுறதா சொல்லிருக்காங்க.
அப்ப எங்க கான்டாக்ட் நம்பரை எழுதுங்களா? நம்ம யாரு
ரெண்டு நம்பர் இருக்கு, ரெண்டு நம்பர் இருக்கு. என் நம்பர் இக்பால் நம்பர்
அப்ப சொன்னாங்களா? அப்போ பேசுனாங்க. இப்போ
ஆனா இந்த ஈபிக்காரங்க வெட்டிட்டு போறாங்க, அப்படியே போடுறாங்க. அது அவங்க எடுக்கணுமா உங்களோடது என்ன அது?
ஈபி கவர்மெண்ட் நான் நம்ம வந்து ஒரு போஸ்ட் மாத்த சொன்னா நம்ம கிட்ட எவ்வளவு பணம் கேக்குறாங்க.
ஆ, ஆ.
இப்ப அதை மட்டும் அவங்க அப்படியே போட்டுட்டு போலாங்களா? ஒரே ஒரு நடுவுல ஊண்டி வச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க தான் ஊண்டி வச்சு போனது.
ஆமா, நடுவுல அதான் சொல்லணும்.
அதை நாங்க வந்து போனை மாத்தி கொடுங்க ரோடு போடுறோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு வந்து இருபதாயிரம் கட்டுங்க முப்பதாயிரம் கட்டுங்கன்னு கேக்குறாங்க. இப்ப இது மாதிரி அவங்க போட்டு போகும்போது நீங்க தான் அல்லணும், நம்ம கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்சாதான் அவங்க ஏதாவது ஒரு வழிக்கு வருவாங்கங்கிறதுக்காக நம்ம போட்டு ஆமா, கொஞ்சம்
இப்ப நாங்க அவங்கள போராடணும்.
ஈபிக்கு போகணும்.
ரெண்டாவது வார்டுல ஃபைனான்ஸ் எதுவும் பிரச்சனை இருந்தா கூட நீங்க என்ன ப்ராப்ளம் எப்படி ஃபிக்ஸ் பண்ண போறீங்க ஒரு கொட்டேஷன் கொடுத்தா கூட ஃபைனான்ஸ் ப்ரொபோசல் ஓவரால் அளந்துட்டு எங்களுக்கு ப்ரொபோசல் மட்டும் கொடுங்க.
ப்ரொபோசல்
அந்த ப்ரொபோசலை வச்சு நாங்க மேல நாங்க பாத்துக்கிறோம்.
மேல இடத்துல நாங்க
அப்படி
இப்பதானே நீங்க இது என்னென்ன தேவைன்னு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு வந்து எஸ்டிமேட் போட சொல்லுங்க.
நேற்று நான் தான் ஃபோன் பேசணும் ஒரு ஏழரை மணிக்கு சீமெண்ட் குப்பைகளை எரிச்சு விட்டுட்டீங்கன்னு சொல்லி பேசினேன். ஆள் வரல சொன்னாங்க. அப்போ நான் மேஸ்திரி வரேன்னு சொல்லிட்டு அவர் வரல. நான் ஹாஜாங்கிற டிரைவர் அனுப்புகிறோம்னாங்க. ஹாஜா வந்து மேஸ்திரி, அவர் டிரைவர் தானே அவரு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன் அவர்கிட்ட, மேஸ்திரிட்ட சொன்னேன், யார் பொறுப்புக்காரி அவங்க வந்தாலும் வண்டி விடுவோம்னு சொன்னேன். பேக்கரி வரையும் நான் தான் லாக் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் முள்ளு நதி வந்தாங்க. சரியா வந்து வந்து தம்பி இது ரொம்ப நடக்காது, இது ஆறு ஏழு மாசம் நடக்குது. உடம்பு சொல்லாங்க, வீட்டுல நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. ஒரு சம்பவம் பண்ணாதீங்க, குப்பை குப்பை அள்ளிட்டு போயிருங்க, இங்க வந்து எரிச்சு விடாத சொல்லியாச்சு. இன்னைக்கு வந்து மேஸ்திரி வந்தாரு. இன்னைக்கு வந்து மேஸ்திரி வந்தாரு. நேற்று நான் ஃபோன் பண்ணேன். நேற்று குப்பை எடுத்து விட்டு சொல்ல மேஸ்திரி இப்பெல்லாம் சம்பவம் நடக்கா பாருங்க சொல்றதுக்கு குப்பை போடுறது இடம் தாங்கன்னு கேட்கிறேன். குப்பை போடுறதுக்கு இடம் நான் தான் கொடுக்கணும். அது நானா நாராஜ் தானே பார்க்கணும். அவர் அது போல பேச விடுங்க. ஒரு அரசு ஊழியரை போல பேச விடாதீங்க.
அது மட்டும் இல்ல, இது
அவரோட ஆஃபீஸர் நம்ம ராங்கா பேசுறாரு.
அந்த பிரச்சனை இருக்குது. உள்ளுக்குள்ள உள்ள பிரச்சனை வந்து வார்டை கவனிக்காம முன்னாடி உள்ள மெம்பரை கேட்டா ஏடிஎம்கேன்றாரு மேல, இப்போ உள்ளவர் டிஎம்கே, இங்கேயும் டிஎம்கே, எல்லா இடத்துலயும் டிஎம்கே தான் இது. அப்படி இருந்து செய்யலன்னா என்ன செய்யறது?
கான்கிரீட் ரோடு வந்து ஒரே நிமிஷம். ரெண்டாவது கான்
மேடம், ரெண்டாம் நம்பர் வார்டு மட்டும் புறக்கணிக்கப்படுது.
அது என்ன ரீசன்? அதை நீங்க க-
ஒண்ணும் இல்லைங்க சார், நீங்க
இல்ல இல்ல இல்லன்னு சொல்லாதீங்க மேடம்.
ஒருத்தர் பேசுங்க.
இல்லைன்னா பாதி பேர் வெளியில நீங்க பாதி பேர் வெளியில இருங்க.
ஆமா, போயிடுங்க.
நான் வந்து மரியாதை கொடுத்து கத்தாதீங்க, கத்தாதீங்க. அந்த மாதிரி வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தா அப்புறம் எனக்கு பேசுறது ஒருத்தர் பேசுங்க, சரிங்களா?
அது சரியா வராது.
நான் உங்களை ஏதாவது இது பண்ணி பேசிட்டு இருக்கேன்.
இல்ல, இல்ல, ஓகே.
இவ்வளவு வேலை வந்து இப்ப உங்க வார்டுல தான் சார் நடக்குது. எல்லா ஊர்லயும் எல்லா நம்ம இருங்க ஒரு நிமிஷம். அதான் மட்டும் ரெண்டாவது வார்டு மட்டும் கிடையாது, இருபத்தி ஏழு வார்டு இருக்கு. எந்த வார்டை கேட்டாலும் எங்க வார்டுல வேலை இல்லைன்னு எல்லா எல்லா கவுன்சிலரும் அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எல்லா வார்டுலயும் வேலை நடக்குது எல்லாத்துக்குமே தெரியும். சும்மா ஏதாவது சொல்லணுமே எல்லாமே வந்து எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே ப்ளேம் பண்றதா இருந்தா யார் வேணா எது வேணா பேசிட்டே இருக்கலாம். இந்த வார்டுக்காரங்க வந்து எனக்கு தண்ணி வரல, தண்ணி போறதுக்கு வழி இல்லைன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ரோடு போடல, ட்ரைனேஜ் போடல நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த பக்கத்து போனா எனக்கு ஸ்கூல் பண்ண தெரியல, இது பண்ண தெரியலன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா வேலை நடக்குது உங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். எல்லா பக்கத்து வேலை நடக்குது எல்லாருமே தெரியும்.
நீங்க இல்ல மேடம், முக்கியமான வேலையே இல்ல மேடம்.
டுவெண்ட்டி க்ரோஸ்க்கு இப்போதைக்கு நாங்க வேலை வாங்கி இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மேடம்.
நான் கேட்கறதுக்கு தானே நின்னுட்டு இருக்கேன். இவ்வளவு தூரம் நீங்க சொன்னதை நான் கேட்டுட்டு இருந்தேன்ல.
சரி சொல்லுங்க
இல்லைங்களா? இருபது கோடிக்கு நம்ம வேலை வாங்கி யாருக்கு செஞ்சுட்டு இருக்கோம் சொல்லுங்க? யாருக்கு செஞ்சுட்டு இருக்கோம்?
இப்பப்பட்ட வார்டுங்களுக்கு அவங்க
மறுபடியும் அதே சொல்லாதீங்க. இப்ப உங்களுக்கு நான் காமிச்சல சார், இது எந்த இதெல்லாம் எவ்வளவு அமௌண்ட்
நீங்க சொல்லிடலாம்.
பத்தாதுன்னா இவ வந்து வந்து ரெண்டு வருஷத்துல என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம
இல்லங்க, ரெண்டு வருஷமா இல்லையே.
உங்களுக்கு
அதிகமா
பாதி பேர் வெளியில இருங்க, தயவு செஞ்சு. ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட பேசுங்க.
இதெல்லாம் போயிடலாம். ரெண்டு பேரும் போய் தாவல்
ஆ, போட்டு. நீங்க தபால்ல தபால்ல வாங்க. ஆ, ஆசிரியை கூப்பிடுங்கப்பா.
ஏம்மா, இது, இதாங்க,
ஒரே ஒரு லாஸ்ட் விஷயம். ஆக்சுவலாக சிமெண்ட் ரோடு இப்போ முப்பத்தஞ்சு லட்சம். ஆக்சுவலாக சிமெண்ட் ரோடு வந்து நம்மளுக்கு வேணாம், தார் ரோடா அதை மாற்றி கொடுத்தீங்கன்னா நல்லது. சிமெண்ட் ரோடு வந்து
அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் சார் நாங்க வாங்க முடியும். நம்ம அப்படியெல்லாம் கிடையாது.
இல்ல, நீங்க கோரிக்கை வைக்கலாம்.
நாங்க கேஎன்எம்டில ரோடு வேணும்னு கொடுப்போம். சிசி ரோடா, பேவர் பிளாக்கா, தார் ரோடான்னு அவங்க தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க. சரிங்களா? எல்லாத்தையும் நான் போய் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் காடு கிடையாது.
சரி, அப்படி பார்த்தா சிசி ரோடு வந்து குவாலிட்டி
அப்ப நீங்க வந்து கவுன்சிலரையோ சேர்மனையோ பார்த்து அவங்க கிட்ட போய் மூவ் பண்ண சொல்லி சொல்லுங்க. என்னோட வேலை எஸ்டிமேட்டை போட்டு இதெல்லாம் தேவைன்னு அனுப்ப வேண்டியது. சரி, அந்த ரோடுக்கு வந்து பிடி வேணுமா, சிசி வேணுமா, இல்ல பேவர் பிளாக் வேணுமான்னு நம்ம வந்து பர்டிகுலரா அவங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து இவங்க கிட்ட சொல்லி தான் அனுப்ப முடியும். சரிங்களா? அந்த
அங்க போயிடலாம். போதுமா, முடிச்சுக்கலாமா?
அக்னாலஜ்மெண்ட் இதுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. நீங்க இது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதை கையெழுத்து போட்டு
நான் சொல்றேன் கொச்சிக்காதீங்க, நான் பக்கா டீம் கேளுங்க, ஒரு நிமிஷம்.
கோச்சிக்கெல்லாம் சொல்லல சார். எல்லாரும் சத்தம் போட்டா எனக்கு
எனக்கு அறுபத்தி ஏழு வயசு ஆகுது. பாக்கி எல்லா வார்டும் நல்லா நடக்குது. இந்த ரெண்டாவது வார்டு மட்டும் தான் மக்கார்
நான் வேணா எல்லா கவுன்சிலரையும் கூப்பிடுறேன் உங்களுக்கு.
இல்ல பழசு.
பழச விடணும் இல்ல.
இல்ல, இப்பதான்
அதாவது ஒண்ணு ஒரு நகர்மன்றத்தை நிற தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு தலைவருக்கு தான் அந்த அதிகாரம் வைக்கிறது. இந்த சப்ஜெக்டை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்க வேண்டாங்கிறது தலைவருடைய அதிகாரம். அவன் நீங்க கவுன்சிலர் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பரிசீலனை பண்ணி அந்த கூட்டத்தை அவங்க தலைவர் தான் வைப்பாங்க. அவங்க தான் அந்த நிறை அந்த கவுன்சிலரை ஏற்றுக்கிட்டு அதை நிறைவேற்றி அந்த வார்டுக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு அதே மாதிரி இது வரைக்கும் எங்களுக்கு
இப்ப அவரு அவரு ரெண்டாவது வார்டு உறுப்பினர் கோரிக்கை வச்சேன், எது நிறைவேற்றணும்னு வாசல்ல ஒரு ஒரு உண்ணாவிரதம் இருந்தாரு.
உண்ணாவிர கோரிக்கையை வச்சுட்டு தானே இருக்கானே,
வைக்காமே கொடுத்தாரு. ஏன்னா அவர்கிட்ட நான் கேட்கணும், நீங்க சொல்ற விஷயத்தை நாங்க அவர்த்தையும் கூப்பிட்டு
நீங்க இப்ப தபால வந்து நான் உங்களுக்கு நீங்க இந்த கொடுக்குறீங்க, இது காப்பி வச்சிருக்கீங்க, அதே மாதிரி காப்பியை கொடுக்க சொல்லுங்க.
அவர்த்தையும் கேட்கிறோம்.
அது ஒண்ணு. அடுத்தாப்புல எங்களுடைய செயலாளர், நான் வந்து நகர்மன்ற துணைத் தலைவர் மட்டும் இல்ல, அந்த நகர செயலாளர் நேர செயலாளர் நிஜமா செயலாளர் முறையில இவர் என்ன என்னட்ட சொன்னாரோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதுக்காக இவர் என்னட்ட என்னென்ன சொன்னாரோ அதை அந்த வார்டுக்கு ஏறக்குறைய எல்லா வார்டோட அதிகமா செஞ்சிருக்கோம்.
என்ன என்ன செய்யுது?
இப்போ
இல்ல, நாங்க ஒன்றரை வருஷத்துல அந்த வார்டுக்கு அதாவது கலைஞர் மேம்பாட்டு திட்டம்னு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுல அவன் இதை பத்தொன்பது லட்சம் ரூபாய்க்கு தார் ரோடு போட்டிருக்கான்.
எந்த ரோடு சார்? எந்த ரோடு?
தார் ரோடுன்னு சொன்னான்.
அதான் தார் ரோடு எங்க?
சங்கம் சங்கம் இருக்குல்ல, அந்த லைனா இருக்கலாம்.
இல்ல இல்ல,
சங்கம் இல்ல, ஒரே ஒரு லைன் போட்டுக்கலாம். ஒரே ஒரு
ரெண்டாவது வார்டு தான் போட்டிருக்கான்.
அதான் எங்க தார் ரோடு அது?
தான் போட்டிருக்கான்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுலயா?
ஆ.
எப்ப போட்டது அது?
அது இப்ப போட்டது.
எப்ப போட்டது அது?
ஒரு நிமிஷமா, அதாவது அப்சர்வ் பண்ணிக்கிறோம், விஷயத்தை அப்சர்வ் பண்ணிட்டு கேட்கணும்.
கேட்டுக்கிட்டே எப்ப என்ன முதல்ல பதஷ்டப்படாதீங்க.
ஒவ்வொரு ஆளா சொல்லுது.
அதான்
காக்கா, காக்கா, ஒரு நிமிஷம் அதை சொல்லட்டும், என்ன சொல்றாரு சொல்லட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம்.
அந்த செய்தியை கேட்டா தான் நம்ம பதில் பேச முடியும்.
அப்புறம் வந்து பொது நிதியில இருந்து பேவர் பிளாக் ரோடு ஒன்பதரை லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அது வந்து அந்த பக்கம் ஒரு ரெண்டு ரோடு போட்டிருக்கோம், இந்த பக்கம் பள்ளிவாசல் பக்கம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு ரோடு போட்டிருக்கோம்.
அது யூஸ் இல்லாத கொல்லிப்புறம் எல்லா ஊரும் எல்லாம் கொல்லிப்புறத்து
மசோதான்னு பண்ணணும், மூணு பேர் தான் பேசணும் முடிவு பண்ணோம். அதுக்கு ஒத்துழைச்சா நாங்க நின்னு பேசணும்ல, நீங்களும் பேசுங்க, நாங்க போயிடுறோம். அதான் பேச முடியும். அப்புறம் பாயிண்ட் எங்கள்கிட்ட சொல்லுங்க, நாங்க
பேசுங்க.
முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு வந்து வார்டு செயலாளர் என்ன பரிந்துரை பண்ணாரோ என்னட்ட வந்து அந்த கவுன்சிலர் பரிந்துரை பண்ணி கொடுக்குறாங்க. வார்டு செயலாளர் என்ன பரிந்துரை பண்ணி கொடுத்தாரோ அதை தான் செய்யறாங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
அப்புறம் திருப்பி வந்து அந்த ரோடு இந்த ரோடு தான் அந்த வார்டுக்குள்ள வருதா இல்லையாங்கிறது தான் எங்களுடைய பேச்சு. எங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ரோடு உங்களுக்கு வேண்டிய ரோடா இருக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு ரோடு வேண்டியதா இருக்கும். அதுக்காக அந்த ரோடு வேண்டாம் இந்த ரோடு வேண்டாம்னு சொல்லுவோம். அந்த ரோடை தெருவினுடைய ஒரு இருக்க எல்லா ரோடையும் செஞ்சு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அது ஒரு பகுதி வந்து செஞ்சுக்கிட்டு வரோம். அப்படிதான். அடுத்தாப்புல நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம்னு சொல்லி கலைஞர் சிமெண்ட் சாலை அமைக்கிறதுக்காக முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு டென்ட் விட்டுருக்கோம். அதுல வந்து ஆறடி தெருவுலையும் அதையும் சேர்ந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு டென்ட் விட்டுருக்கோம். இன்னும் வேலை செய்யதான் பணியை துவக்க போறாங்க. அது டென்ட் எல்லாம் விட்டாச்சு. அந்த வேலையை வந்து ஏறக்குறைய ஒரு அரை கிலோமீட்டர் உங்க வார்டுக்குள்ள வரும். அந்த வேலை செய்ய போறோம். அடுத்தாப்புல இன்னொரு இது கலைஞர் மேம்பாட்டு திட்டத்திலே பேவர் பிளாக் சாலை போட்டிருக்கோம். அது ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த கூட்டத்துல நான் நான் முன்மொழிஞ்சு ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வடிகால்
ஜபாரா கவுட் பக்கம் ஜபாரா கவுட் பக்கம்
ஜபாரா அதுக்காக அந்த வடிகாலை இது பண்ணிருக்கோம், டென்ட் வைக்க போறோம். அது இல்லாம உங்க ரோட உங்க தெருவை அந்த வார்டை கிராஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு கோடி சொச்ச ரூபா அந்த இது ஆர்ஆர் ரோடுன்னு சொல்றோம். அந்த ரோடு வந்து பண்டிப்பேட்டையிலேருந்து நடிகாடு வரைக்கும் போறது. அந்த ரோடு வந்து அரசு சார்பாக அது செய்யப்பட்டது. அந்த வார்டு தான் செஞ்சது. இந்த அந்த ரோடு இல்லாம எண்பது லட்சம் ரூபாய்க்கு நாங்க உங்க வார்டுக்குள்ள வேலை பார்த்தோம். அதெல்லாம் உனக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு வேலை பார்த்த வார்டு இன்னும் நிறைய இருக்கு.
இல்ல
சரி, என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து இந்த வடிகாலை பொறுத்த வரைக்கும் அந்த வார்டு ஒரு சிக்கலான பிரச்சனை. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பக்கம் இருக்க வடிகாலும் வந்து பிடபிள்யூடி வடிகால். அது அவங்கவுங்க சொந்தமா இதை இதை மூடிக்கிட்டாங்க, இது போட்டிருக்காங்க. ஆனா அதிகாரப்பூர்வமா நாங்க அதுல கொண்டு வந்து தண்ணி விட முடியாது அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிறதும் பிடபிள்யூடி, அதுலயும் நாங்க கொண்டு வந்து தண்ணி விட முடியாது.
உபயதுல்லா விட முடியாது.
இப்போ அதுக்காக தான் என்ன பண்ணிருக்கோம்னா அந்த மூலையில இருக்க இதுக்கு கீழே பைப்பு இது போட்டு புதுமண தெரு வடிகால் இருக்கு பாருங்க, அதை கொண்டாந்து ஜாயின் பண்ணி அங்கேருந்து அந்த அந்த தெரு வார்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கான முயற்சி எடுத்துருக்கோம். அதை இப்போ முதல்ல கட்ட போறோம் நூத்தொன்பது மீட்டர்.
இந்த அணிப்பள்ளி வரிசையில ஒன்று வடிகால் தலைகீழா மாறி இருந்துச்சு, அதைத்தான் சொல்றீங்களா?
இல்ல, அது ஜப்பாரா
ரெண்டாவது வார்டு அங்க இல்ல, இன்னும் அதை எடுக்கல.
அது
நம்ம
லாரிக்காடு ரோடு சொல்றீங்களே, ஒண்ணு சிஎம்பி வாய்க்கால்,
சிஎம்பி வாய்க்காலுக்கு மேல இப்போ அந்த இவரு சொல்றாரு பாருங்க, ஜபாராக்கா, அவங்க அந்த ஏரியாவுக்கு
எங்களுக்கு முக்கியம் அந்த அணிப்பள்ளி வரிசையில போட்டது.
அது என்ன அது என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, அது கீழே வந்து மெயின் வாய்க்கா குடிநீர் வருது. அது வந்து இத இந்த படிகால மேல கட்டினா நாளைக்கு ஏதாவது அந்த கீழே பிரச்சனைனா அதை எப்படி எடுக்கிறது, அதை வந்து இன்ஜினியர்ல கலந்துக்கிட்டு தான் பண்ண முடியும்.
என்ன பண்ணலாம்?
நம்ம இஷ்டத்துக்கு உடனே பண்ண முடியாது. அதாவது அதுல என்ன வர்றதுன்னா இவ்வளவு பெரிய இது பைப்பு வரும், அது முன்னாடியே போட்டிருக்காங்க. அதனால அது என்னன்னு நாங்களும் முன்னாடி பேசிக்கிட்டோம். இது மாதிரி அந்த இதை வந்து அப்படிதான் கொண்டு போகணும். ஒரு அதாவது வேணா ஒரு பகுதியை வந்து இதுல புதுமண தெருவுல பிரிச்சு நடு ரோட்டு ஏதாவது பைப்பை போட்டு கொண்டாந்து இங்க விடலாம். காதல் முன்னாடி.
ஆனா ஒரு லைனா அப்படிதான் கொண்டு வந்து கொண்டு வரணும். இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கிட்ட பொருளாதாரம் அரசு கொடுக்கணும். நம்ம ஊருடைய வருமானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வீட்டு வரி வருமானம் இப்போ ஒரு ஒரு கோடி ரூபாய் தாண்டி இருக்கும். போன வருஷம் தொண்ணூத்தி ஆறு லட்சம் தான். ஆனா இது இப்போ ஒரு கோடி ரூபாய் தாண்டி இருக்கும். குடிநீர் அறுபது லட்சம் ரூபாய். ஆனா இங்க சம்பளம் கொடுக்கறது மட்டும் ஆறு கோடி ரூபாய். அதுக்கே கவர்மெண்ட் வாங்கி தான் கொடுக்குறோம். எங்க நம்ம எங்க கையில இருந்து கொடுக்குறோம், கவர்மெண்ட் வாங்கி தான் கொடுக்குறோம். ஜென்ரல் பண்றது பெருசா எங்கனால பெருசா செய்ய முடியாது. சம்பளம் பிரச்சனை தீத்தாதான், அதாவது சம்பளம் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு கையில காசு இருந்தாதான் கொடுக்கலாம். அதுதான் கவர்மெண்ட் உத்தரவு. அதனால நிச்சயமா எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது இந்த ஒன்றரை வருஷம் தான்.
ஆனா அந்த வார்டு அந்த இது இருக்குல்ல, வீக்கெண்ட் ஸ்டோர்ல இருந்து பழைய ஜங்ஷன் நீங்க சொல்றீங்க பைப்பு கீழே போகுது, அதுக்கு முன்னாடி ஒரு வடிகால் இருந்துச்சு அந்த இடத்துல, அது தூந்து போச்சு. அதை வந்து ஆய்வு பண்ண சொல்லுங்க.
எங்க எங்க
வீக்கெண்ட் வீக்கெண்ட் ஸ்டோர்ல இருந்து அந்த நேரா போகுது அனிஃபல்.
அதுதான் சொல்றேன், அதுதான் கட்ட போறோம். அதாவது இருந்ததை விட்டுங்க. இப்ப அதுலதான் நீங்க அந்த பள்ளிவாசல்ல எவ்வளவு நான் கேட்டிருக்கேன், அனுமதி வாங்கி கொடுங்க, அதை நேரா கொண்டுட்டு போயிட்டு உள்ளர கொண்டுட்டு போய்
கல்லு கொள்ளையிலே எதிர்ப்புங்க. அதான் பிரச்சனை வந்தது. கல்லு கொள்ளையில உள்ள வரக்கூடாது, ரோடு சாக்கடை நக்கி சொல்ல அது வந்து
நீங்களே பேசிக்கிட்டு அது உயரமா போச்சு. நம்ம ரோடு இருக்குல்ல, குறுக்கு குறுக்கு ரோடு, அது ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. சில இடம் தண்ணி நிக்குது, சிலது வண்டி ஸ்லோப்ல ஏறாத அளவுக்கு பெரியவங்கள விழுந்துடுறாங்க.
அதை ரோட்டு சரி பண்ணி
அதை பண்ணுங்க.
நம்ம ரோட்ல தான் அது ஆர்ஆர் வந்து ஓரளவுக்கு ஸ்லோப் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரி பண்ணி தரோம்.
அது கொஞ்சம் பண்ணுங்க.
அதே மாதிரி
ஹரிப்பள்ளி வாய்க்கால அதை கொஞ்சம் கட்டாயமா பாருங்க.
இந்த வருஷம் முடியாது,
எல்லாம் ஞாபகப்படுத்திடுறோம். நீங்க எங்கெங்க பேர் பிளாக் போட்டீங்களோ நாங்க இல்லைன்னு சொல்லலாம், ஆனா போட வேண்டிய இடம்னு சிலது இருக்குது, அதை நீங்க வந்து ஆய்வு பண்ணுங்க.
இல்ல ஆய்வு பண்றதுன்னு நீங்க எழுதி கொடுங்க.
அப்புறம் இது இது நான் கவுன்சிலர்கிட்ட கேட்கறதா இவர்கிட்ட கேட்கறதா? அதை நீங்க
சொல்றீங்க. என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அந்த
இவர் சொன்னதை செய்வேங்கிறீங்க.
கவுன்சிலர் நேரடியா கொடுத்தா செய்வாப்ல.
எங்களுக்கு வேலை ஆகணும், ஆகணும்.
அது ஆகணும். அது ஒண்ணு வந்து
அது உங்க வாயால எவருன்னு சொல்லிட்டீங்கன்னா
நான் நீங்க இவர்கிட்ட சொல்லுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். எதுக்காக சொல்றேன்னா, அவரு என்னட்ட வர்றது எங்கிட்ட தபால் கொடுக்குறாங்க.
வர மாட்டேங்கிறாப்ல, இல்லைன்னு செஞ்சு கொடுப்பாங்களே.
மீடியாவில மட்டும் சொல்றாரே தவிர வந்து அது என்ன முறையா, அவர் அஞ்சு வருஷம் சேர்மனா இருந்தவர்.
ஆமா,
அந்த தலைவருக்கு தான் அந்த பவருங்கிறது அவருக்கு தெரியும். தெரிஞ்சதுங்க செய்யறாங்க. அப்ப தெரியாமதான் அவங்க செய்யறதுங்கிறது வேற. அவர் வந்து மீடியாவுக்கு மட்டும் பேட்டி கொடுக்குறாரு, அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்?
அதான் நீங்க இனி வந்து வேற வேற ஆள் மீடியா நீங்க பேட்டி கொடுக்கல, கொஞ்சம் எங்க விஷயத்தை அனுசரிச்சு சொல்லிக்கிறீங்க.
நான்
நீங்க அவங்க கேட்கறாங்கன்றனால சொல்லிடுறீங்க.
என்ன என்ன சொல்றது? அதுல நான் என்ன சொன்னேன்?
இல்ல, அது வந்து எந்த கோரிக்கையும் வரவில்லைன்னு மொட்டையா அந்த
ஆமா, இவங்கள்ட்ட வரல.
நான் கேட்கறது இல்ல, இல்ல,
சங்க சார்பா வந்து
ஏன் நீ குறுக்க பேசாத, கொஞ்சம் இருங்க.
சங்க சார்பா
நான் என்ன கொடுத்தேன்னு சொல்லுங்க.
மாட்டேங்கிறாரு.
என்ன அதாவது
புரிய மாட்டேங்கிறாரு. சொல்லி
ரெண்டாவது வார்டு ஏறக்குறைய இன்னைக்கு புதுமண தெரு அதுங்கெல்லாம்
இது இருக்குல்ல, அந்த
நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா எந்த வேலையும் இல்லாம இருந்துச்சு. இப்போ இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஏறக்குறைய அங்கேயே ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்கோம்.
ஒவ்வொரு இடமும்
எங்களுக்கு வந்த நிதியில அதிகபட்சமா அதாவது உடனே எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது.
செய்ய வேண்டியது அதான்.
இல்ல, அதெல்லாம் வேணாம். அதாவது சும்மா அம்மா போய்க்கிறதுக்காக நான் உங்கள்ட்ட வரோம். அது குடிநீர் வசதி எல்லா தெருவுக்கும் இல்லை, மெயின் லைனே இல்லை. அப்பதான் நாங்க உங்கள்ட்ட அப்படி அப்படியே சொல்ல முடியும். அதையும் கொஞ்சம் மனசுல
இல்ல, இதே போன தடவை உங்களை வந்து இங்க ரெகுலரா சந்திச்சு தந்தோம், ஃபாலோ பண்ணோம்.
எப்போ உள்ளது அது?
இது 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 யாருக்கு கொடுத்துருக்கீங்க?
ரேட்டு
ஒரு டைம் தந்தோம், காப்பி தந்தோம்.
கேளுங்க. அதாவது ஆ, நீங்க ஆ, நீங்க முதல்ல ஆ, யாருக்கு ரெஸ்பான்ஸ் பண்றதோ அது பண்ணாதான் அது.
கொடுத்தீங்க. நாங்க சங்கத் சார்பா நாங்க உங்களுக்கு அது காட்டிடுறோம்.
அதை சொல்லுங்க.
அது இது இது முதலமைச்சர்
அண்ணா, இந்த ஆறாவது பொதுமக்கள் கனெக்ஷன் அழகா இந்த ரோடு போட்டிங்கன்னா வண்டிப்படை விட்டு நடிக்கிறது ரோடு கொஞ்சம் ஏன்னா மழை காலம்.
இந்தா இதை காமிங்க.
ரோடு ரொம்ப மோசமா இருக்கு.
போன தடவை வந்து
அந்த தேங்கிய தண்ணி பிளஸ் பள்ளி பிள்ளைகள்
இது இப்போ நீங்க சைன் பண்ணிக்கிறவங்க நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம்.
ஆமா.
போன தடவை வந்து ஃபாலோ பண்ணாங்க.
வந்து இருபத்தி மூணு எட்டாவது மாசம் தான்.
போன தடவை வந்து நாங்க உங்க கையில தான் தந்தோம். இதே மாதிரி ஒரு குரூப்பா வந்து கொடுத்தோம்.
இத வந்து எங்கிட்ட லேடிஸ் ரோட கொண்டாந்து அதுக்கு பிறகுதான் அந்த
இல்ல, சொல்ல நீங்க ஒரே இல்ல,
பிரச்சனையே.
எங்கள்ட்ட என்ன கேக்குறாங்க?
நீங்க நீங்க வந்து உரிய கவுன்சிலர் கொடுக்குறங்கிறது தான் எங்களுடைய இது. நீங்க கவுன்சிலர்
அவங்க சொல்றதை புரிஞ்சுக்கங்க.
நீங்க நான்
ஒரே நிமிஷம்.
நீங்க
சூரியன் தான் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல அந்த வார்டு கவுன்சிலர் வந்து தபால் கொடுத்தாதானே இதுல வைப்பாங்க.
இல்ல, இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அதாவது என்னன்னு கேளுங்க, இந்த போர்டுங்கிறது போர்டுக்கு வந்து கவுன்சில் தான் கொடுக்கணும். போர்டு வந்து கவுன்சில் தான் கொடுக்கணும். நகராட்சி கவுன்சில்.
உங்க பேட்டியில அப்படி சொல்ல, அது
இல்ல இல்ல, இதெல்லாம் வந்து ஒரு வார்த்தை கூட வரும், ஒரு வார்த்தை குறைச்சு வரும், அது வேற. இதெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாது.
கட்சியில இருந்து அப்படிதான்
சொல்லுவோம். நான் அதை இப்ப சொல்றேன், அதை அவரு என்கிட்ட சொன்னாலும் செஞ்சு கொடுக்குறேன். நான் அவரை இந்த இது கவர்பிராஜ் ரோடு இந்த ரோடு போட்டு அவர் தான் சொல்ல சொன்னாங்க.
ஆமா, மம்சாரி வந்து கடையா உச்சி வந்து கலந்தாப்ல. மம்சாரி பொதுமக்கள் தானே. அப்ப நீங்க வரலையா? அப்ப யாரு?
எந்த ரோடு முக்கியம் என்னன்னு கேட்டீங்க.
ஆனா மம்சாரி வந்து கேட்டாப்லமா. அப்படி இல்ல, மம்சாரி ஆளுநர் வந்தாரு. மம்சாரி இல்ல, அரசு இங்க வந்து அரசியல் பேசுறாங்க. மம்சாரி வந்தாரு, எல்லாம் வந்தாப்ல. அவர் இப்ராஹிம் அவங்களுக்கு பிடிக்காதுன்னா இப்படியே சொன்னாரு, இப்ராஹிம் எனக்கு எதிரி, இப்ராஹிம் கிட்ட
ரோடு
அது நீங்க பாக்கல. இப்ப தெருவுக்கு நல்ல
போட்டுட்டு இருக்கேன்னு சொல்றீங்க. இப்ப எல்லாரோட கோரிக்கை என்னன்னா, நீங்க வந்து ஒரு கார்ல வார்டு வார்டா போய் பாக்குறீங்க, வரி வசூல் எல்லா விஷயமும் போய் பாக்குறீங்க. அப்படிங்கும் போது நீங்களும் ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷமா அதிராமணத்துல இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தெரியும் எந்த ரோடு முக்கியம்னு தெரியும்ல. இப்ப அதெல்லாம் இப்ப அதெல்லாம் இப்ப இங்க வந்து இந்த ரோடு முக்கியம், அதுல இதுல சந்துக்குள்ளது முக்கியம் இல்ல. சோ அது மாதிரிதான் நாங்க கேட்கிறோம், மெயினான ரோடு எங்களுக்கு போட்டுட்டாங்க.
மெயினான ரோடு தான் எடுத்துருக்கோம், போடுவாங்க, இப்போ போட்டுருவாங்க.
அதே மாதிரி காங்கிரீட் ரோடு வந்து சொல்லி நீங்க முப்பத்தஞ்சு லட்சம் அந்த காங்கிரீட் ரோடு வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தண்ணி ஒழுங்கா கொஞ்சம்
அதாவது ஒவ்வொரு விருப்பத்துக்கு நம்ம
செய்ய முடியாது. ஒவ்வொரு ப்ரொபோசல் கவர்மெண்ட்ல இருந்து வரும் ஃபண்டு.
அதை தான் நாங்க நீங்க போய் இப்ப மாத்துங்கன்னா எங்கனால மாத்த முடியுமா? நாங்க சும்மா ஆசை வார்த்தை நாங்க சொல்ல முடியாது.
எலெக்ஷனுக்கு மட்டும் வரட்டாங்க.
ஆசை வார்த்தைக்கு உங்கள்கிட்ட நம்ம தம்பி
ரெண்டாவது வார்டு தான் வரி அதிகமா கொடுத்துருது. எண்பது லட்ச ரூபாய் எண்பது லட்ச ரூபாங்கிறியா? மத்த இடத்துல எவ்வளவு செஞ்சு கொடுத்துட்டு
அதெல்லாம் முறை கிடையாது. அவன் வரங்க வரங்க அண்ணன் மாற்றி தேவையில்லாம பேசி
இருபத்தி ஏழு வார்டுல எந்த எந்த வார்டு காசு கொடுத்தது, பணம் கொடுத்தது யாரு?